ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இனிய விடியல் நிகழ்ச்சியின் மூலமாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 21.01.2024 தை மாதம் 7ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் ரோகிணி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் துலா ராசி நேயர்கள், அதில் குறிப்பிட்டு சுவாதி நட்சத்திரத்து நண்பர்கள். அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை, உத்திரம் மற்றும் உத்திராடத்தை சார்ந்த சூரியனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாய் அமைகின்றது. இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் துலாம் மற்றும் தனுசு ராசி நேயர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த நாளாய் அமைகின்றது. மற்றும் அதோடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வணிசைக்கரணம் நிறைந்த நாளாகவும் அமைகின்றது. ஆக லக்ஷ்மி தாயார் பூஜையை செய்வதற்கும் பொருளாதார அதிர்வுகளை அதிகப்படுத்துவதற்கும் இந்த நாளில் நீங்கள் லக்ஷ்மி தாயாரை பூஜிப்பது மிக மிக சிறப்பானது. அது குறிப்பாக காலை 7 மணியிலிருந்து 8 மணிக்குள்ளாக வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மிகள், அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த ஸ்ரீமன் நாராயணனினுடைய மகாலட்சுமியை வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்த நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம், பாருங்கள். மேஷம், மேஷத்தை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அற்புதமான வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். தொழில் வியாபாரம் சற்றே மேலோங்கிய வண்ணம் காணப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகளும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல்களும் இனிதே நிலவுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் தொட்ட காரியம் துலங்குகின்ற அற்புத தினம் இன்றைய தினம். பரணி, பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு வருமான ஓட்டம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் வருமானம் வரும். அதை முறையாக நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. வீண் விரயங்கள் ஆக்கிருவீங்க அல்லது ஆடம்பர விரயம் ஆக்கிருவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மினிமைஸ் பண்ணி செலவுகளை ஓரளவு சேமிச்சிட்டிங்கன்னா போதுமானது. அதே போல் இன்றைக்கி பேசுறது எல்லாமே கொஞ்சம் பில்டப்பாக பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் எல்லாருக்கும் உங்கள் பேச்சின் மீது அவநம்பிக்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் தேவை, சரிங்களா? கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு புதிய மனிதர்களின் தொடர்பு, திடீர் வருமானம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பயணங்கள் செய்வது, ஏதாவது ஒரு முடிவெடுத்து அதில் போல்டாக இறங்கி புதிய முயற்சிகளில் வெற்றி அடைகிறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகளாக அமையும். தாயார் வழியிலிருந்து உதவி கிட்டும், சரிங்களா? அது ரொம்ப நன்மையும் கூட. ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் கடுமையான மனக்குழப்பம். இதை செய்யலாமா வேணாமா, செஞ்சால் என்ன ஆயிரும், சரி செஞ்சிருவோன்னு கிட்ட போயிட்டு திரும்ப மீண்டு வர்றது, செஞ்ச விஷயத்தையே சுற்றி சுற்றி இன்றைக்கி செஞ்சிட்டு இருப்பீங்க. ஒரு படத்தில் சொல்லுவாங்க இல்லையா, என்னடா சுற்றி சுற்றி ஒரே தெருவுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கோம், தலைவாசல் எங்கே இருக்குன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியாக இன்றைக்கி குழப்பத்திலேயே ஒரு காரியத்தை டக்குன்னு முடிக்கிறதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் செஞ்சதை செஞ்சதே ரிப்பீட்டடாக செஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியான மனக்குழப்பத்தில் அடிக்கடி இன்னைக்கு ஆழ்ந்துருவீங்க. அதனால் இன்னைக்கு புதிய முயற்சிகள், பெரிய முதலீடுகள், பெரிய விஷயங்கள் எதிலும் ஆரம்பிக்காமல் இருக்கிறது நன்மை. சரிங்களா? மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை பெறுகின்ற நாள். பயணங்கள் மேற்கொள்ளுகின்ற நாள். வெளியூர் பயணங்கள் மிக சிறப்பான முறையில் அமையும். நீண்ட நாளாக வெளிநாடு முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த நாள் அற்புதமான முறையில் அமைகின்ற நாள். ஏற்கனவே வெளி இடங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். இன்னைக்கு சூப்பராக தூக்கம் வருங்க. அந்த அளவுக்கு ஏற்றம் மிகுந்த நாள் இந்த நாள். திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக கிடைக்கும். வெளிநாட்டு வருமானம் அல்லது வெளியூர் வருமானம் அற்புதமாக அமைகின்ற நாள் இந்த நாள். வெளியூரில் இருக்கிற சொந்தக்காரங்க கிட்ட இருந்து வந்த பேச்சுவார்த்தை இல்லாத தன்மை குறைந்து நல்ல பேச்சுவார்த்தை மீண்டும் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு ஏற்றம் உண்டு. பயணங்கள் மூலமாக சில லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். கனவுகள் அற்புதமாக வரும். நல்ல நல்ல கனவு காண்பீர்கள். உறக்கமும் சிறப்பாக வருகின்ற நாள். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திர நண்பர்களுக்கு எல்லாவற்றிலும் லாபம் லாபம் லாபம்னு சில முதலீடுகளை போட்டு நட்டம் நட்டம் நட்டங்களை சந்திக்கின்ற நாள் அல்லது கூடுதலான விரயங்களை சந்திக்கின்ற நாள். நீங்கள் பட்ஜெட்டை போட்டு செலவுக்கு ஒதுக்கி வச்ச பணம் ஒன்று, ஆனால் அதை விட ஒரு மடங்கு கூடுதலாக தான் செலவாகும். 100 ரூபாய்க்கு இன்றைக்கி செலவு செய்கிறோம்னு ஒரு பிளானை போட்டு இறங்குவீங்க, 150 ரூபா செலவாயிரும் அந்த மாதிரி. ஆக அன்பு நண்பர்களே, கூடுமானம் வரையிலும் பெரிய பணம் சார்ந்த விஷயங்களை கையாளுறது, பணம் சார்ந்த விஷயங்களில் இறங்குறது இன்னைக்கு தவிர்த்துக்கிறது நல்லது. யாரை நம்பியும் பணத்தை கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது இன்னைக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க, அதான் உங்களுக்கு மேன்மையும் கூட. ஓகேங்களா? அனுஷம் அதாவது பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் தொழில் பொருளாதார ரீதியாக மிக சிறப்பான தினம் நண்பர்களே. தொட்டதெல்லாம் வெற்றியாகும் நாள். குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற நாள். மேக்சிமம் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்கணுமோ, எங்கிருந்தெல்லாம் பணம் வரணுமோ, இன்னைக்கு போய் தட்டுங்கள் திறக்கப்படும் சொன்னாங்க இல்லையா, நீங்கள் கேளுங்கள் கொடுக்கப்படுங்கிற மாதிரி கேளுங்க கிடைச்சிரும். சரிங்களா? அந்த அமைப்புகளில் இன்றைய தினம் நல்ல ஏற்றமான நாள். நல்ல தொழில் சார்ந்த லாபங்களை கொடுக்கின்ற நாள். ஆரோக்கியத்திலேயும் நல்ல மேன்மையை பெறுகின்ற நாள். சகல அமைப்புகளிலும் ஏற்றங்கள் இன்றைய தினம் உண்டு. ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு லாப நோக்கில் அனைத்தையும் செய்து ஓரளவு லாபங்களை பெறுவீர்கள், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை தக்க வைக்க முடியுமாங்கிறது தான் கொஞ்சம் சிரமம். செலவுகளையும் இன்றைய நாள் ஏற்படுத்துகின்றது மாதிரியான அமைப்புகளில் உண்டு. தேவையில்லாத வீண் முதலீடுகள் அல்லது தேவையில்லாத வீண் செலவுகளால் பண இழப்புகள் ஏற்படும், பார்த்துருந்துக்கிடணும். உடல்நிலையில் கொஞ்சம் கவனிச்சிருந்துக்குங்க. சரிங்களா? அதான், ஏன்னா இன்னைக்கு ஹெல்த் தான் கொஞ்சம் தொந்தரவாகிறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கிறது மிக மேன்மை. சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே பூர்வீகத்தை விட்டு வெளியிடங்களில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வருமானத்தையும் கொடுக்கும். வேலையில் ஒரு நிலைத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் நீங்கள் செய்கின்ற தொழில் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு நல்ல வருமான ஓட்டமாகவும் கையில் கிடைக்கும். சரிங்களா? தொழில் சார்ந்த பயணங்களையும் மேற்கொள்வீர்கள். அந்த அளவுக்கு நல்ல நாள்.
பூரம் பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழிலில் கொஞ்சம் முதலீடுகளை போட்டு தொழிலில் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட்டு கொஞ்சம் நட்டமடைகிறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக அன்னெசரியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தொழிலில் குறைப்பது நல்ல மேன்மையை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். எல்லா விதத்திலும் எடுத்த காரியம் அனைத்திலும் நீங்கள் வெற்றிகளை ஈட்டுவீர்கள் அப்படின்னு சொல்லி யாராவது மோட்டிவேட் பண்ணுவாங்க. அதை நம்பி நம்ம இறங்கிட்டோம்னா தொழிலில் கொஞ்சம் இன்னைக்கு அருவா வீசுறதை கொஞ்சம் பார்த்து வீசணும். ஏன்னா தொழில் நட்டத்திற்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு. உத்திரம், அதாவது சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு ஓரளவு ஏற்றங்கள் இன்றைய தினம் உண்டு. தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பின்னடைவுகள் குறைகின்ற நாள். அது மட்டும் இல்லாமல் தொழிலில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய நாளாகவும் உத்தியோகத்தில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நோக்கி நகரக்கூடிய நல்ல நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் சிறுதூர பயணங்கள் செய்து அதன் மூலமாக சிறு சிறு லாபங்களையும் ஈட்டுவீர்கள். பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் இன்றைய தினம் தொழில் சார்ந்து கிடைக்கின்ற நாள். அஸ்தம் அஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் எதிலும் சற்று நிதான தன்மைதனை மேற்கொள்ள வேண்டியது மிக அவசியமானது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்துவிடக்கூடாது. இது ரெண்டுத்தை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கிடணும். இன்னைக்கு எல்லாமே லாபங்களை வழங்குகின்ற மாதிரி தெரியும். உங்களுடைய சின்ன மிஸ்டேக்னால ஒரு பெரிய லாபம் தடைப்பட்டு நிற்கும். அந்த மாதிரியான அமைப்பு. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிடும். கிளைமேக்ஸ் வரும்போது ஏதாவது குழப்பிடுவீங்க. அந்த ஒரு செயலை முடிக்க முடியாமல் இன்னைக்கு எந்த செயல் ஆரம்பித்தாலும் கொஞ்சம் அன்ஃபினிஷ்டாக முடிக்க முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீர்கள். அலைச்சல்கள் மிகுந்த நாள். ஆக முன்கூட்டியே திட்டமிட்டு எந்த செயலிலும் ஈடுபடுவது சால சிறந்த ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? சித்திரை கன்னி மற்றும் துலாமை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நல்ல நண்பர்களுக்கு நல்ல வருமானத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகள் அமையக்கூடிய நாள். தொழில் சார்ந்த தொலைதூர பயணங்கள் அல்லது வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக உகந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதேபோல் இவங்க சுவாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, திடீர் தொழிலில் பீக்கு, திடீர் தொழிலில் வருமானம், திடீர்னு எதிர்பாராத வருமானம், இந்த நாளாம் எதிர்பார்க்கவே இல்லையா, இன்னைக்கு இவ்வளோ கஸ்டமர் வருவாங்கன்னு அப்படிலாம் திடீர்னு உங்களுக்கே தெரியாமல் சில நேரங்களில் நன்மைகள் நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கே தெரியாமல் சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு வளர்ச்சி உண்டு. அதுவும் பூர்வீகத்தை விட்டு வெளியில் வேலை தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தினை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. இவங்க விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் எதுலையும் பார்த்து செயல்பட வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம் ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா பொருளாதாரம் உடல்நிலை ரெண்டுத்துலேயுமே கவனிச்சிருந்துக்கணும். தொழில் ரீதியாக எடுத்தோம் கவிழ்த்தோம் எதையாவது பண்ணீங்கன்னா பொருளாதாரத்தில் லாக் ஆயிருவீங்க.
உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது இருந்ததுன்னா உடல்நல ரீதியாக லாக் ஆயிருவீங்க. கொஞ்சம் குழந்தைகளின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் வச்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி முக்கிய விஷயங்கள் எதையும் முன்னின்று செய்வதை தவிர்ப்பது நல்ல மேன்மை தரும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துளாராசி சார்ந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு நல்ல நாள் தான். ஆனால் சந்திராஷ்டமம் அமைகின்றது. எல்லா நல்ல விஷயங்களுக்கிட்டவும் போவீங்க, எதிர்பாராமல் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் இன்னைக்கு அனுபவிச்சுக்கலாம், அதை நீடிச்சு உங்ககிட்ட கொண்டு வர முடியாது. இவங்களுக்கு டோட்டலாகவே பிரச்சனையாக தான் இருக்கும். ஆக கூடுமான வரையில் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரங்களும் பெருசாக அகலக்கால் தொழிலையும் பொருளாதாரத்திலையும் வைக்காமல் இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரி, விருச்சகத்தை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த மந்த தன்மைகள் விலகுகின்ற நாள். தகப்பனாரினுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய நாள். வாடிக்கையாளர்கள் ஈர்ப்பு சக்தி இன்றைய தினம் மிக சிறப்பாக இருக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களுடைய கடைக்கு வருகின்ற நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கிடுங்க, ஆனால் பெரிய முதலீடுகள் அதில் போட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் என்ன வேணால் செஞ்சுக்கிடுங்க, பெரிய பெரிய ஒப்பந்தங்களை போட்டுறாதீங்க. பெரிய முதலீடுகளும் பெரிய ஒப்பந்தங்களும் தொழில் சார்ந்து தவிர்த்து கொள்வது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவுலையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக முட்டிக்கும், பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? தனுசு ராசியை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மிக சிறப்பு. திடீர் வருமானங்கள் சிறப்பு. ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு எப்படா வெளில வர்றதுன்னு தெரியாமல் மூச்சு விட, அது பணம் சார்ந்திருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், உறவு சார்ந்திருக்கலாம், நோய் தொந்தரவாக இருக்கலாம். ஏதோ ஒரு பிரச்சனையில் லாஸ்ட் ஒரு 2-3 டேஸாக எதில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அந்த ப்ரெஷர்லேருந்து நீங்கள் வெளில வர்றதுக்கான ஒரு லூப் இன்றைக்கி கிடைக்கும். ஒரு முடிச்சு கிடைக்கும். அதை பிடிச்சி நீங்கள் தான் மேலுக்கு வரணும். ஆக அப்பாடா பயந்துகிட்டே இருந்து என்ன பண்ண போறணும்னு எப்படியோ ஒரு வழி கிடச்சதுடா சாமி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பெருமூச்சு விடக்கூடிய பிரச்சனையிலிருந்து வெளியே வருவதற்கான வழி கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், உடல்நிலை அனைத்திலும் கவனம் தேவை. எதில் அகலக்கால் வச்சாலும் இன்றைக்கி மாட்டிக்கிடுவீங்க. அதே போல் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். இன்றைக்கி வழக்கமாக என்ன செய்வீங்களோ அந்த ரொட்டீன் லைஃப்பில் இருக்கிறத மட்டும் செய்யுங்க. பொருளாதாரம் சார்ந்து, தொழில் சார்ந்து, உறவுகள் சார்ந்து, ஆரோக்கியம் சார்ந்து முக்கிய விஷயங்கள் எதையும் எனக்கு பண்ணிடாதீங்க. பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடையாது. அதனால் தொந்தரவு தான் ஏற்படும், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திராடம், தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். திருமண முயற்சிகள் நன்முறையில் வெற்றி அடைகின்ற நாள். ஒரு சிலருக்கு காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற நல்ல நாளாக அமையப்பெறுகின்றது. நட்பு வட்டாரங்கள் வழியிலிருந்து ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமைகின்றது.
திருவோண நட்சத்திர நண்பர்களை பொறுத்த மட்டும் வீண் கனவால் இன்றைக்கி வீணாக போவீங்க. அதனால் அன்பு நண்பர்களே, கூடுமான வரையிலும் கனவுகளை தவிர்த்துட்டு ஆல்ரெடி என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை மட்டும் எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்லது. அளவுக்கு அதிகமான முதலீடுகள் செய்கிறதை இன்றைக்கி தவிர்த்துக்கிடணும். கணவன் மனைவி கிடையில சின்ன சின்னதாக அன்பு சண்டைகள் ஏற்படும். உங்கள் தேவையில்லாத குழப்பத்தினால அதை உண்மையான சண்டையாக நீங்கள் மாத்திராமல் இருந்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? ஏன்னா நிறைய குழப்பம் அடைவீங்க இன்றைக்கி. மனசு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சின்னதாக தலைவலிக்கும். ஒரு வேளை தலைவலி அதனால் வந்திருக்குமோ, ஒருவேளை தலைவலி இதனால் வந்திருக்கணும், பிரச்சனையின் வீரியத்தையோ பிரச்சனையின் காரணத்தையோ ஆராயாமல் இருங்க இன்றைக்கி. ஏன்னா நீங்கள் தவறாக ஆராய்ஞ்சு பெருசாக பயந்துருவீங்க. ஆனால் அது உண்மையிலேயே சின்ன தலைவலியாக தான் இருக்கும். நீங்கள் ஒருவேளை உள்ள மூளைக்குள்ளே எதுவும் பிரச்சனையாக இருக்குமோ, மண்டைக்குள்ளே எதுவும் பிரச்சனை அப்படி யோசித்து நிரந்தர தலைவலியாக மாத்திராமல் இருந்தீங்கன்னா போதுமானது. சரிங்களா? அவிட்டம் மகர மற்றும் கும்பத்தை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை தருகின்ற நாள். திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். ஒரு சிலருக்கு நீண்ட நாள் புத்திரபாக்கியம் தடைபட்டிருந்தவர்களுக்கு கூட அது சார்ந்து சில நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய நாளாகவும், இந்த தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் செய்கின்ற நாள். துணிமணின்னு சொல்லக்கூடிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் செய்வதற்கு இன்றைய தினம் மிக சிறப்பான தினம். சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் தாயார் வழியிலிருந்து சில நன்மைகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். கல்வியில் சிறந்து விளங்குகின்ற நாள். தொழில் சார்ந்து புதிய நல்ல முதலீடுகளை செய்து அதன் மூலம் நல்ல வருமான ஓட்டத்தை பெறுகின்ற அற்புதமான தினமாகவும், எந்த ஒரு விஷயத்திலும் இன்னைக்கு கொஞ்சம் மன நிறைவு பெறுகின்ற, அப்பாடா நினச்ச மாதிரி நல்லபடியாக அமைஞ்சிருச்சியா அப்படின்னு ஒரு மன சந்தோஷத்தை பெறுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனம் தனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். ஒரு சிலர் இந்த அடமானம் வச்சு பொருளை அடமானம் வச்சு கடன் வாங்குறது, ஏதேனும் ஒன்று அடமானம் வச்சு கடன் வாங்க, அந்த மாதிரி அடமானம் வைக்கின்ற ஒரு சில சூழ்நிலைகளுக்கு ஒரு சிலர் தள்ளப்படுவீர்கள். அல்லது ஒரு பொருளை விற்றுட்டு கடன் வாங்குறது மாதிரியான ஒரு சில சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவீர்கள். ஆக மொத்தத்தில் பண நெருக்கடிக்கான அமைப்பு இன்றைய தினம் உண்டு, பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா? உத்திரட்டாதி மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்கள் மூலியமாகவோ அல்லது தாயார் மூலமாகவோ சில நல்ல செய்திகளோ அல்லது நல்ல உதவிகளோ வந்து சேரக்கூடிய அற்புதமான நாளாக அமைகின்றது. பிடித்த இடங்களுக்கு சில பயணங்களை செய்து வருகின்ற ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் சிவசிவன் அமைதியாக இருந்துருங்க. ஏன்னா பிடிச்சதை பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்சதை பண்ணுறேன், நான் ஃபேஷனாக பண்ணுறேன் அப்படின்னு டிசைன் டிசைனாக வார்த்தைகளை சொல்லுவீங்களே தவிர இன்றைக்கி எதுவுமே வெற்றியை பெரிதாக எட்டாது. ஆக கூடுமான வரையிலும் முக்கிய புதிய பெரிய முயற்சிகள் எதையும் தவிர்ப்பது இன்றைய தினம் மேன்மையை தரும். இல்லைன்னா அது கிட்ட சக்ஸஸ் ஆகிற மாதிரியே போகும், ஆனால் தடைப்பட்டு நிற்கும், வெற்றியை அடையாது. அதை பார்த்து இருந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் அகலக்கால் பொருளாதார ரீதியாக வைக்காதீர்கள். நீண்ட நாளாக ஏதாவது சில உடல்நல உபத்திரவங்கள் இருக்குன்னா எனக்கு கரெக்டாக மருந்து எடுத்துருங்க. இல்லைன்னா நீங்கள் அதை கொஞ்சம் விட்டீங்கன்னா கொஞ்சம் ஹை ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.